யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தை பிறப்பிடமாகவும் கல்வயல் சாவகச்சேரியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த முருகேசு சிவபாலன் அவர்கள் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு கனகேஸ்வரி தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான முத்தையா தங்கம்மா தம்பதிகளின் மூத்த மருமகனும், ராஜராஜேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், சுகாஜினி சிவகரன் தயாளினி வசீகரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், முரளிதரன் பாரதீசன் கார்த்திகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான தேவபாலன் தனபாலன் மற்றும் குணபாலன் சந்திரபாலன் ஜீவச்சந்திரமணி சுந்தரபாலன் காலம் சென்ற கிருஷ்ணபாலன் நந்தபாலன் விஜயபாலன் ஆகியோரின் அன்பு சகோதரனும், ராஜகுலதேவி காலம் சென்ற கோஷலா கௌரி ராஜேஸ்வரி ஞான தேசிகன் கமலவதனி பிரசாந்தினி ஜெயந்தி காலம் சென்ற நாகராஜா கைலைநாதன் சாரதாம்பாள் ஸ்ரீதேவி ஆகியோரின் மைத்துனரும், பானுஜன் அஸ்விஜன் பிரேம்ஜன் லிதீஷா ஹேசிகா சஃபீஸ்ஜன் வருணிஷா டெனுக்ஷா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.